ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். பிரான்ஸ் மண்ணில் அம்மாவின் திருப்பாதம். சக்தி பிரியா இளங்கோவன், பாரிஸ். ஓம் பக்தி குவந்தருள் புரிவாய் போற்றிவோம். போற்றி மலர்கள் மந்திரத்தின் 597வது வரி இது. இந்த வரி மீது எங்களுக்கு தீராத காதலுண்டு. பக்தி குவந்தருள் என்ற பதத்தின் அர்த்தத்தை பலமுறை எமக்கு அம்மா புரிய வைத்து உவகை கொள்ள வைத்திருக்கிறாள். அம்மாவை பற்றி பேசுகின்ற போதெல்லாம் அடிக்கடி இந்த மந்திர வரிகளை உச்சரிப்போம். ஏனென்றால் எங்களை ஆன்மீக பாதையில் நேராக நடைபோட வைப்பது அம்மாவின் இந்த பக்தி குவந்தருள் தான். அம்மாவின் இந்த உவந்தருளுக்கு ஆட்பட்ட பக்தர்கள் பலர் இங்கிருக்கின்றோம். சென்ற வருடம் அம்மா காட்டிய உவந்தருள் இன்னமும் எங்கள் மனத்தை விழிகளை விட்டு விலகாமல் நிற்கும் போதே அம்மாவின் அடுத்த அவதார திருநாள் வந்துவிட்டது. இருமுடி செலுத்துதல், தைப்பூசம் என்ற பக்தி பணியின் பரவசம் நெஞ்சில் நிறைந்திருக்கும் போதே அம்மாவின் அவதார திருநாள் வந்துவிடும். மீண்டும் இதய ஏட்டில் சந்தோஷ கற்பனை கோலம் போட ஆரம்பித்துவிடும். அம்மாவின் அவதார திருநாளை எப்படி கொண்டாடலாம் என்று. ஆனாலும் எங்களுக்கு அம்மா ஏதாவது ஒரு வார்த்தை திருவாய் மலர்ந்தருளினால்தான் மனம் நிறைவு அடையும். 3/3/1998 செவ்வாய்க்கிழமை அன்று நாம் பிரான்சில் எப்படி பூசை செய்ய வேண்டும் என அம்மாவிடம் கேட்கும்படி வேப்பேரி மன்ற தலைவரிடம் ஃபோன் பண்ணி கூறினோம். அவர்கள் அம்மாவிடம் கேட்டு சொல்வதாக உறுதியளித்தார்கள். சுமார் 2.5 வருடங்களாக எங்களுக்கு ஆன்மீக பாலமாக இருந்து மிகச் சிறந்த முறையில் தொண்டாற்றுபவர்கள் சென்னை வேப்பேரி மன்றத்தினர்தான். எங்களுக்கு தொண்டாற்றும்படி அம்மாவும் உத்தரவளித்திருப்பதால் சிறிதும் தயங்காமல் சிரமம் பாராமல் பிரான்சில் எங்கள் ஆன்மீக பணி தொடர்வதற்கு உதவி செய்வார்கள். சொல்லப்போனால் நாமெல்லாம் சென்னை வேப்பேரி மன்றத்தின் கிளை தொண்டர்கள், அம்மா பக்தர்கள், அவ்வளவுதான். நாம் அம்மாவின் அவதார திருநாள் விழாவை கொண்டாட ஆயத்தமானோம். வழக்கம் போல தைப்பூசத்திற்கு இருமுடி போட்ட பக்தர்களுக்கு சொன்னோம். சக்தி திரு ஆறுமுகத்தின் வீட்டு ஹாலில் பூசை செய்வதாக முடிவாகியது. எப்படி எப்படியெல்லாம் பூசை செய்ய வேண்டும் என்பதை தியானத்தில் அம்மா உணர்த்தினார்கள். எப்போதுமே சக்தி திரு இளங்கோவனுக்குரியது அந்த பொறுப்பு. சக்தி திரு ஆறுமுகம், சக்தி திருமதி சீதா, சக்தி திரு இளங்கோவன், சக்தி திரு சோமு, சக்தி திரு ரகு இவர்களுடன் கூடவே நானும் இணைந்து சகல வேலைகளையும் கவனிக்கலானோம். அம்மாவை வைப்பதற்காக மேடை அமைப்பதற்கும் யாககுண்டம் அமைப்பதற்கான பொருட்கள் வேண்டுவதற்கும் சக்தி திரு சோமு அவர்கள் பெரிதும் உதவினார்கள்.
பூசைக்கான பூ பொருட்கள் வேண்டுவதிலிருந்து சகல வேலைகளையும் எல்லோரும் இணைந்து கவனிக்கலானோம். பூசை முறையை முதலிலேயே சக்தி திரு இளங்கோவன் அவர்கள் எம்மிடம் விளக்கி கூறியதால் அதற்கான பொருட்களை ஒவ்வொரு இடமாக தேடி தேடி தெரிவு செய்தோம். சகல விஷயங்களையும் திட்டமிட்டு தயார்படுத்தினோம். வழக்கமாக மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தில் நடைபெறும் ஒவ்வொரு விசேஷ வழிபாடும் மக்களுக்காக நடத்தப்படும் விழா. ஆனால் அம்மாவின் அவதார திருநாள் விழா மட்டும்தான் நாம் அம்மாவிற்காக கொண்டாடும் விழா. ஆதலால் அம்மாவின் நலம் வேண்டி நாம் விரதம் இருப்போம். அவரவர் வசதிக்கேற்ப 3-5 நாட்கள் என. 2/3/98 திங்கள் மதியம் அம்மாவின் பெயரில் அனாதை சிறுவர்களுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு சென்று சக்தி ஆறுமுகமும் சக்தி ரகுவும் கொடுத்துவிட்டு வந்தார்கள். பூமாலை கட்டும் பணி, விளக்குகளுக்கு பொட்டு வைக்கும் பணி, தேங்காய்க்கு மஞ்சள் பூசும் பணி என ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு பணி நடைபெற்று கொண்டிருந்தது. சரியாக இரவு 8 மணிக்கு அம்மாவின் திருவுருவ படத்தை ஹாலில் பிரதிஷ்டை செய்தோம். அன்னை ஆதிபராசக்தியின் வலது பக்கத்தில் அம்மாவின் பெரிய அளவிலான திருவுருவ படமும், இரண்டிற்கும் நடுவில் கீழேயுள்ள சிறிய மேடை மீது அம்மாவின் திருவடியையும் வைத்தோம். 108 மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை முடிந்ததும் விநாயகர் பூசை செய்யப்பட்ட பின் யாககுண்டம் அமைக்க ஆரம்பித்தார்கள். சதுர யாககுண்டத்திற்கான அளவுகளை முறைப்படி சக்தி இளங்கோவன் அவர்கள் சொல்லிக் கொடுக்க சக்தி செல்வன் அருண், சக்தி செல்வன் ஆனந்த் இருவரும் அழகுற யாககுண்டத்தை கட்டி முடித்தார்கள். அன்னை ஆதிபராசக்திக்கும் யாககுண்டத்திற்கும் இடையில் பிரதான சக்கரமாக பெரிய அளவிலான அருகோண சக்கரம் வரையப்பட்டிருந்தது. 6 கோணங்களையும் விதவிதமாக 6 கலர் தானியங்களினால் அழகுபடுத்தினோம். நடுப்பரப்பை மைசூர் பருப்பில் நிரப்பினோம். முதன் முதலாக பிரான்சில் அருகோண சக்கரத்தை இத்தனை அழகிய கலர் தானியங்களினால் அலங்கரித்ததால் அதன் அழகு எங்களையே மெய்சிலிர்க்க வைத்தது. மனம் பக்தி பரவசத்தில் கூத்தாடியது. நேரம் இரவு 2 மணி ஆகியும் தூக்கம் வரவில்லை. ஆனாலும் சற்று ஓய்வு எடுத்தபடி அடுத்து செய்ய வேண்டியவை பற்றி மனம் கணக்கு போட்டு கொண்டிருக்கும் போதே அதிகாலை ஆகிவிட்டது. மீண்டும் ஒவ்வொருவராக பூசைக்கான பணிகளை செய்யத் தொடங்கினோம். சமையல் அறையில் பிரசாதம், அன்னதானத்திற்கான வேலைகள் வேகமாக நடைபெற்று வந்தன. ஹாலில் பூசைக்கான பணி மிக நிதானமாக நடந்து கொண்டிருந்தது. அருகோண சக்கரத்தின் நடுவில் ராஜராஜேஸ்வரி கலசம் வைக்கப்பட்டிருந்தது. அருகோண முனைகளிலும் குறுக்கு நேர்கோட்டிலுமாக 8 ஓம் சக்தி விளக்குகளும் அருகோணத்தை சுற்றி வரிசையாக அகல் விளக்குகளும் வைக்கப்பட்டன.
அம்மாவின் திருவுருவ படத்திற்கு நேராக சிறிய அளவிலான அருகோண சக்கரம் வரையப்பட்டு அருகோணங்களையும் 6 வண்ணம் கலந்த தேங்காய் பூவால் அலங்காரம் செய்யப்பட்டது. அருகோணத்தின் 6 முனைகளிலும் வண்ணம் தீட்டப்பட்ட தட்டுகளின் நடுவில் அகல் விளக்குகள் வைக்கப்பட்டிருந்தன. சக்கரத்தின் நடுவில் குரு கலசம் வைக்கப்பட்டிருந்தது. விநாயகர் கலசத்தின் வாழை இலையே அருகோண சக்கரமாக வெட்டப்பட்டு அதன் கோண மூலைகளில் அகல் விளக்குகள் வைக்கப்பட்டிருந்தன. அருகோண சக்கரத்திற்கும் யாக குண்டத்திற்கும் இடையில் நவதானியத்தின் மேல் நவகிரகங்கள் வைக்கப்பட்டிருந்தன. யாக குண்டத்தை சுற்றி ஓம் சூலம் என வர்ணங்களால் வரையப்பட்டு படிகளில் கோலம் போடப்பட்டிருந்தது. அன்னை ஆதிபராசக்திக்கும் அம்மாவிற்கும் செய்யப்பட்ட அலங்காரம் அத்தனை அழகு. எங்கள் அம்மாவிற்கு மஞ்சள் சிவப்பு இணைந்த பெரிய பூமாலையும் ஆதிபராசக்திக்கு வெள்ளை மஞ்சள் சிவப்பு இணைந்த மாலையுமாக பூமாலை அலங்காரம் செய்தோம். இரு அன்னையையும் இணைத்து திருவாசி போன்ற ஒரு முடி செய்தோம். அதன் மேல் சூலமும் நடுவில் பெரிய அளவிலான ஓம் ஆகியவற்றை செய்தோம். முடியின் இடைப்பகுதிகளை பூவும் வேப்பிலையும் கொண்டு அழகை மேலும் மெருகேற்றினோம். அம்மா மேடையில் மட்டும் 8 குத்து விளக்கும் 6 அகல் விளக்கும் 2 அம்மா விளக்கும் ஏற்றினோம். எல்லாமாக 48 அகல் விளக்கு, 8 ஓம் சக்தி விளக்கு, 9 குத்து விளக்கு, 3 அம்மா விளக்கு என அத்தனை விளக்குகளையும் ஏற்றிய பின்னர் அம்மா இத்தனை அலங்காரங்களுடன் காட்சியளித்த அழகு இருக்கிறதே, கண்கொள்ளா காட்சி. அம்மா புது பூரிப்போடு அமர்ந்திருந்ததை நாம் பார்த்தோம். இது நிஜம். எல்லோரும் அம்மாவிற்கு பாத பூசை செய்த பின்பு கலச விளக்கு வேள்வி பூசை ஆரம்பமாகியது. அம்மா யார் யாரு எல்லாம் அர்ச்சனை செய்ய உணர்த்தினார்களோ அவர்கள் அர்ச்சனை செய்ய ஆயத்தமானார்கள். யாக குண்டத்திற்கு நெய் வைப்பதற்கு இருவர் அமர்ந்து கொண்டார்கள். அன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் போற்றி மலர்கள் மந்திரம் பிற்பகல் 2:20 மணியளவில் எவ்வித தடங்களோ இடையூறோ இன்றி அம்மாவின் 57வது அவதார திருநாளுக்காக நடத்தப்பட்ட வேள்வி பூசை நன்றே நிறைவு பெற்றது. பிரசாதம் வழங்குதல், அன்னதானம் எல்லாம் முடிவடைந்த பின் எல்லோரும் அமர்ந்து பூசையை பற்றி பேச ஆரம்பித்தோம். சக்தி திரு இளங்கோவன் தான் அம்மா ஏதாவது அற்புதம் செய்தாளா என கேள்வியை தொடங்கினார். அம்மா சிரித்தாள். மந்திரக்கூறு படிக்கும்போது அம்மா உவகையோடு சிரித்ததை நான் பார்த்தேன் என்றார் சக்தி திருமதி சீதா ஆறுமுகம். அம்மா சிரித்ததை நானும் பார்த்தேன். ஒரு நிமிஷம்தான் மந்திரக்கூறு படிக்கும்போது இதழ்கள் மலர அம்மா சிரித்தாள் என்று நான் பார்த்ததை கூறினேன்.
சரணம் படிக்கும்போது அம்மா மிகவும் பூரிப்போடு கைகளை அசைத்து என்னை ஆசீர்வாதித்தாள் என்றார் சக்தி திரு இளங்கோவன் அவர்கள். அம்மா நிச்சயமாக இந்த வேள்வி பூசையை பார்க்க பிரான்சுக்கு வருவாள். அம்மா தெரிகிறாளா என எல்லா இடமும் விழிகளால் தேடினோம். எங்கள் கண்களுக்கு தெரியாமல் போய்விட்டாளே என மற்றவர்கள் சற்று சோர்வோடு ஆதங்கப்பட்டார்கள். எனக்கும் சக்தி சீதாவிற்கும் திருவுருவ படத்திலிருந்து அம்மா சிரித்த காட்சி ஒரே நேரத்தில் தெரிந்திருப்பதில் பரம சந்தோஷம். பூஜைக்கு வந்திருந்த ஒருவர் கேட்டார், இம்முறையும் அம்மா அற்புதம் செய்தால் நிச்சயமாக எழுதுவோம் என அழுத்தமாக பதிலளித்தோம். ஆனால் அம்மா மூவருக்கு மட்டும் காட்சி அளித்துவிட்டு மற்றவர்களுக்கு காட்டும் அளவிற்கு எந்த முத்திரையும் பதிக்காமல் போய்விட்டாளே என்று வெளியில் சொல்ல முடியாத ஒரு ஏக்கம் என் மனதில். இப்படி அம்மா கதை பேசிக்கொண்டிருந்தே நேரம் நகர்ந்துவிட்டது. எல்லோரும் சென்ற பின் வீட்டிலுள்ள 6 பேருமே மீதியானோம். முதல் நாள் நித்திரையின்றி வேலை செய்த களைப்பு, மறுநாள் பிள்ளைகள் பள்ளி செல்ல வேண்டும், மற்றவர்களுக்கு வேலை. எனவே நேரம் 9 மணியை கடந்ததும் நித்திரைக்கு போகலாம், அலுப்பாக உள்ளது என எல்லோரும் எழுந்தார்கள். குத்து விளக்குகள் எல்லாமே சுடர்விட்ட வண்ணம் இருந்தன. அகல் விளக்குகள் ஓரிரண்டு தவிர மற்றைய எல்லாமே அணைந்திருந்தன. எப்போதுமே சாதாரண கலச பூசையானால் கூட எல்லா விளக்குகளையும் நள்ளிரவு கடக்கும் வரை, ஏன் விடியும் வரை என்று கூட சொல்லலாம், அணைய விடாமல் பார்த்து கொள்வோம். இம்முறை எல்லோரும் நித்திரைக்கு போக தயாரானார்கள். அந்நேரம் நான் ஒருத்தி மட்டுமே செவ்வாடையில் இருந்தேன். நானும் சக்தி சீதா அவர்களும் 3 நாட்கள் செவ்வாடையுடன் இருந்தே பூசைக்கான பணிகளை செய்தோம். எனக்கு விளக்குகளை மீண்டும் ஏற்றாமல் நித்திரைக்கு போக மனம் வரவில்லை. நீங்கள் போய் உறங்குங்கள், நான் விளக்குகளை ஏற்றி அம்மாவை தனி விளக்கொளியில் மட்டுமே அழகு பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறி விளக்குகளை ஏற்ற ஆரம்பித்தேன். சக்தி ஆறுமுகம் அவர்களுக்கும் மனம் கேட்கவில்லை. கூடவே வந்து விளக்குகளை ஏற்ற ஆரம்பித்தார். அவர் மகன் செல்வன் ஆனந்தும் கூடவே வந்து விளக்குகளை ஏற்றினார். மூவருமாக சகல விளக்குகளையும் ஏற்றிய பின் லைட்டை அணைத்துவிட்டு விளக்கொளியிலேயே அம்மாவை தரிசிக்கலானோம். அப்போதுதான் அந்த அதிசயம் அற்புதம் கண்ணுக்கு தெரிந்தது. ராஜராஜேஸ்வரி கலசத்தை சுற்றி என்ன இருக்கிறது பாருங்கள் என சக்தி ஆறுமுகம் ஆச்சரியத்துடன் சொன்னதுதான் தாமதம். எல்லோர் விழிகளும் அருகோண சக்கரத்தை சுற்றி வளைத்து கொண்டன.
இதோ அம்மாவின் பாதம் பதிந்திருக்கிறது என கூவினார் சக்தி திரு இளங்கோவன் அவர்கள். இந்த பக்கம் பாருங்கள், இங்கேயும் அம்மாவின் பாதம் பதிந்திருக்கிறது என காட்டினார் சக்தி திரு ஆறுமுகம் அவர்கள். ராஜராஜேஸ்வரி கலசத்தின் முன் பக்கத்திலும் பின் பக்கத்திலும் மைசூர் பருப்பின் மீது அம்மாவின் திருப்பாதம் பதிந்திருப்பது மிக தெளிவாக தெரிந்தது. அம்மா வந்திருக்கிறாள், இங்கே அம்மா வந்து நின்றிருக்கிறாள் என்று உவகை பூரிப்பு சந்தோஷம் தாங்க முடியாமல் எல்லோரும் குதித்தோம். எங்கள் நயனங்கள் ஆனந்த மழை பொழிந்தன. அருகோண சக்கரத்தை சுற்றி சுற்றி எல்லோரும் பார்வையை ஓடவிட்டோம். ஒவ்வொரு நவதானியத்தின் மீதும் அம்மா விரல்களினால் ஏதோ ஏதோவெல்லாம் வரைந்து விளையாடி இருக்கிறாள். நிறைய இடத்தில் சூளம் வரைந்தது போல் தெரிகிறது. கையினால் ஒரு பிடி பருப்பை கிள்ளி எடுத்தது மாதிரி சுவடுகள் தெரிகிறது. சங்கு சக்கரம் இருப்பது போலவும் தெரிகிறது. இவ்வளவு தான் எங்கள் அளவிற்கு புலப்பட்டவை. அம்மா இணைந்து இணைந்து தொடராக சிக்கலாக வரைந்துள்ள அத்தனை கோடுகளுக்கும் அர்த்தம் என்னவென்று எங்களின் சிற்றறிவிற்கு தெரியவில்லை. குரு கலசத்தில் தேங்காய் பூவினால் போடப்பட்டிருந்த அருகோண சக்கரத்திலும் புள்ளிகள் இட்டு ஏதேதோ வரையப்பட்டிருந்தது. அம்மா, இது எல்லாம் என்ன? இதன் அர்த்தங்கள் என்ன? இந்த விளையாட்டின் சூட்சுமம் என்ன என்று எங்கள் எல்லோர் மனமும் ஆனந்த தவிப்பு தவித்தது. எகிப்திய கல்வெட்டில் இப்படி வரையப்பட்டிருப்பதை நான் படத்தில் பார்த்திருக்கிறேன் என சிறுவனான ஆனந்தன் அபிப்பிராயத்தை சொன்னான். பூசை முடிந்து ராஜராஜேஸ்வரி கலசத்தை எடுக்கும்போது அம்மா ஏதோ பார்க்கும்படி உணர்த்தினாள். எனக்கு அது அப்போது சரிவர புரியவில்லை. அப்போது அம்மாவின் பாதம் பதிந்திருக்கிறது, எங்கள் விழிகளுக்குத்தான் தெரியவில்லை என்றார் சக்தி இளங்கோவன் அவர்கள். அம்மா மற்றவர்களுக்கு காட்டும் அளவிற்கு எந்த முத்திரையையும் பதிக்காமல் போய்விட்டாயே என்று ஏங்கினேனே, என் மன ஏக்கத்தை போக்குவதற்காகவா உன் பாதத்தை இங்கே பதித்துவிட்டு போயிருக்கிறாய் என எண்ணி எண்ணி வாய்விட்டு சொல்லி சொல்லி விழிகளில் இருந்து உதிர்ந்த சந்தோஷ பூக்களை துடைத்து கொண்டேன். எங்கள் வீட்டில் அம்மா நடந்து விளையாடி பாதம் பதித்திருக்கிறாள் என மிக மிக குதூகலப்பட்டார் சக்தி சீதா அவர்கள். இந்த அற்புதத்தை உடனேயே யாருக்காவது சொல்ல வேண்டும் போலிருந்தது எங்களுக்கு. அம்மா பக்தையான சக்தி திருமதி வத்சல்யாவிற்கு சொல்வோம் என போன் பண்ணினார் சக்தி சீதா அவர்கள். நான் இப்போதுதான் கனவு கண்டேன். நீங்கள் கலசத்திற்கு முன்னால் அம்மாவின் பாதம் பதிந்திருக்கிறது பாருங்கள் என எனக்கு காட்டுகின்றீர்கள். நான் டக்கென விழித்து கொண்டேன். ஏன் இப்படியொரு கனவு என யோசித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் போன் பண்ணி செய்தி சொல்கிறீர்கள் சீதா என்றார் சக்தி வத்சல்யா. எங்களுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னம்மா நீ எங்களை முந்திக்கொண்டு உன் பக்தர்களுக்கு நீயே செய்தி அனுப்பி விடுவாயா என அம்மாவை பார்த்து மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொண்டோம். ஓம் பக்தி குவந்தருள் புரிவாய் போற்றுவோம். ஆமாம், பூசையின் போது கருவறை அன்னைக்கு அர்ச்சனை செய்தவர் சக்தி வத்சல்யாதான். அவரின் பக்தி குவந்து அம்மா கனவில் உடனேயே செய்தி அனுப்பிவிட்டாள் போலும். சக்தி திரு ஆறுமுகம் அவர்கள் அம்மாவின் பாதம் பதிந்திருப்பதை வீடியோ எடுத்தார்கள். மறுநாள் இந்த அற்புதத்தை சொன்ன வேப்பேரி மன்றத்திற்கு ஃபோன் பண்ணி தெரியப்படுத்தினோம். அவர்களும் மிகவும் மகிழ்ந்திருந்தார்கள். சிறப்பாக பூசையை செய் என அம்மா திருவாய் மலர்ந்தருளியதன் அர்த்தம் இப்போது எனக்கு புரிந்தது. அந்த சிறப்பு என்பதன் சூட்சுமம் அம்மாவின் வருகையும் விளையாட்டும் தானோ? வேள்வி பூசை செய்வது என்பது சாதாரண விஷயமோ காரியமோ அல்ல என பூசை முடிந்ததும் அம்மா உணர்த்தியதை சக்தி இளங்கோவன் அவர்கள் எம்மிடம் கூறியிருந்தார். இந்த பூசையை இங்கே செய்து முடித்திருப்பது சாதாரண விஷயம் அல்ல என அம்மா கூறுகிறாளா இல்லை என எங்கள் சிந்தனை சற்று புரண்டு பார்த்தது என்னவோ உண்மைதான். ஆனால் இத்தனை பெரிய கலச குத்துவிளக்கு வேள்வி பூசையை நாங்களா செய்தோம்? இல்லை, இல்லவே இல்லை. எங்களின் இதய சிம்மாசனத்தில் அம்மா அமர்ந்து கொண்டு அதை செய் இதை செய் என எங்களை இயங்க வைத்து இத்தனை பெரிய வேள்வி பூசையை நன்றே நடத்தி முடித்திருக்கிறாள் என்பதுதான் நிஜம், நிஜத்திலும் நிஜம். அதைத்தான் வந்து நின்று பார்த்திருக்கிறாள் என்பதும் நிஜம். அதன் சுவடுதான் அம்மாவின் திருப்பாதம். பிரான்ஸ் பாரிஸில் நடந்த இரண்டாவது மிகப்பெரிய வேள்வி பூசை இதுவாகும். ஓம் பக்தி குவந்தருள் புரிவாய் போற்றுவோம். ஆம், எங்கள் பக்தி குவந்து இங்கே வந்து பிரான்ஸ் மண்ணில் நடந்த எங்கள் வேள்வி பூசையில் அம்மா தன் திருப்பாதத்தை பதித்து சென்றிருக்கிறாள். குருவடி சரணம், திருவடி சரணம். ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு.
Please share and subscribe.
Om Shakti.